தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அறுமே.
தொழவினை அறுமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
உயர்வு
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை
பண்பாடு தானே வளரும்.
பண்பாடு
பண்பாடு
பண்பாடு தானே வளரும்.
தானே வளரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும். வடிவா சொல்லுவோம், அப்பதான் மனமாசு போகும் உங்களுக்கு. உஷாரா சொல்லுவோம், மனமாசு நீங்கும்.
மனமாசு
மனமாசு நீங்கும்.
நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை
தெய்வ நிலையே அடையலாம்.
தேவநிலையே அடையலாம்.
தெய்வநிலையே
எனவே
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 வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில்
நெறியில்
அறநெறியில் வாழ்வோம்.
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 குறள் நெறி போற்றி
குறள்
குறள் நெறி போற்றி
குறள் போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
காப்போம்.
சரி, குவலயம் உங்களுக்கு தெரியுமா என்னண்டு?
இல்லை.
இல்லை டீச்சர்.
உலகம். குவலயம் என்றால் என்ன?
உலகம்.
உலகம்.
அதாவது என்ன? குறள் நெறி போற்றி என்றால் நாங்கள் குறளின்படி ஒழுக்கமா வாழ்ந்தால்தான் இந்த உலகம் நல்லா இருக்கும். அதாவது நீங்க ஒவ்வொருத்தரும் நல்லாக்களா இருந்தா தானே இந்த உலகமும் நல்லா இருக்கும்.
ஆம்.
இல்லையோ? இப்ப அந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொரு பிரஜையும், பிரஜை என்றால் யார்? சிச்சுவாயன். ஓ சிச்சுவாயன்.
ஆம் டீச்சர்.
அப்ப ஒவ்வொரு பிரஜையும் நல்லாக்களா இருந்தால் ஒவ்வொரு மனிதர்களும் அல்லது என்ன சொல்லலாம், ஒவ்வொரு மனிதர்கள் ஒவ்வொரு பிரஜைகளும் நல்லவர்களாக இருந்தால் நாட்டிலே ஏதும் பிரச்சனை வருமோ?
பிற
இல்ல.
இல்லை டீச்சர்.
குழப்பம் வருமோ?
இல்லை டீச்சர்.
இல்ல.
அப்ப கொஞ்ச பேரா எல்லாரும் திருந்தி திருந்தி வந்து திருப்பி, அதாவது திருந்தி நல்லாக்களா இருந்தால் என்ன, உலகத்தில எத்தனையோ இடத்துல சூடு சண்டை சச்சரவு அப்படி எதுவுமே
வராது.
வராது. அப்ப இப்படி எப்படி அதை எல்லாரையும் உங்களால திருத்த முடியுமோ?
இல்லை டீச்சர்.
இல்ல. அப்ப இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஆட்கள் திருந்தி கொண்டு வந்தால் உலகம் கொஞ்சமா திருந்தும் இல்லையோ?
ஆம்.
ஆம் டீச்சர்.
சரி, அதுதான் சொல்லப்படுறது குவலயம் காப்போம். சரியோ?
ஆம் டீச்சர்.
சரி, அப்ப இன்றைக்கு சொல்ல வேண்டியது எந்த குறள்?
ஆம்.
ஏழாவது குறள்.
ஏழாவது.
ஏழாவது சரி, ரிஷிகேஷ், எத்தனையாவது அதிகாரம் இப்ப படிக்கிறோம்? எத்தனையாவது அதிகாரம்?
ஓராவது.
ஓகே, அந்த அதிகாரத்துக்கு என்ன பேர் அப்போ?
தீவினை அச்சம்.
சரியாம்மா?
ஓம் டீச்சர்.
சரி, இருபத்தோராவது அதிகாரம் தீவினை
அச்சம்.
அச்சம். அதாவது நீங்கள் பாடமாக்கி விடுறது சும்மா பாடமாக்கி விடுறது இல்லை, நீங்க சொல்றதில்ல நான் என்ன சொல்றேன்னு நினைச்சு சொல்ல வேணும் அப்போ எல்லாரும். சரியோ?
ஓம் டீச்சர்.
ஓ, நான் இதை இந்த வசனம் தான் சொல்றேன் என்று சொல்லி நீங்க சொல்றத எங்க போகணும்? முதல்ல எங்க போகணும்?
மூளைக்கு.
மனசுக்குள்ள, மூளைக்குள்ள போகணும். மூளையில இருந்தா இந்த வாய்க்குள்ள வரும். சரியோ? அப்ப இருந்துதான் நீங்கள் அதன்படி ஒழுக்கமா ஒழுக்க வாழ
முடியும்.
முடியும். சரியோ? அதனுடைய சொல்றது அத்தனையும் மூளையில போட்டுதான் செய்யணும். அப்பதான் நீங்க செயல்படுத்தலாம். சரி, அல்லது நாங்க திருக்குறள் இப்படி படிச்சு போட்டு நாளைக்கு என்ன செய்வோம்? மூளைக்குள்ள போடாட்டி அதன்படி நடக்க
மாட்டோம்,
முயற்சிக்க மாட்டோம் இல்லையோ? அதன்படி நடக்க
முயற்சிக்க
மாட்டோம். சரி, அப்ப இப்ப ஏழாவது சொல்றேன், வடிவா கேளுங்கோ. ஏழாவது குறள் ஆறு முறை சொல்லுங்களோ பிழை இல்லாமல்.
இணைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடும்.
ம். பின் சென்று அடும் என்றால் என்ன? வினை எனைப்பகை உற்றாரும் உய்வர். அது உங்களுக்கு கருத்தில் விளங்கி இருக்குதானே? எந்த பகை வந்தாலும் அவைகளுக்கு அதுல இருந்து கொஞ்சம் தப்பிச்சு கொள்ளலாம். சரியோ? வினைப்பகை வீயாது பின் சென்று அடும் என்று சொல்லி சொன்னால் எந்த பகை என்றால் உங்களுக்கு பகை வர்றதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கும்? சும்மா சொல்லுவோம். என்ன, இப்போ எங்களுக்கு ஒரு ஆள் எங்களோட தன் பிறந்த நாளுக்கு அல்லது ஒரு கல்யாண வீட்டுக்கு எங்களுக்கு சொல்ல இல்லை என்றால் எங்களுக்கு அவையில் என்ன வரும்?
பகை.
பகை.
பகை வரும். சரியோ? அந்த பகை தீவினையா எடுத்துக்கொள்ளலாமோ?
இல்லை டீச்சர்.
இல்ல.
ஆனா அந்த பகை என்ன நடக்கும் காலப்போக்கில? கொஞ்சம் அவையில் ரெண்டு பேரும் கதைச்சு அவர் மன்னிப்பு கேட்க இவர் மன்னிப்பு கேட்க அந்த பகையில் எல்லாம் இல்லாமல்
போ போயிடு.
போயிடும்.
போகலாம். சரியோ? இப்ப துர்கா உங்களோட ஃப்ரெண்ட் உங்களை கொண்டு தரையில்லைன்னா உங்களுக்கு கோபம் வரலாம் அவங்கள. சரியோ? இப்ப என்ன அந்த கோபம் நடுவில் இருக்குமோ?
இல்லை.
அப்ப அந்த கோபத்திலிருந்து நாங்க சில வேளை திருப்பி தப்பி வந்து திருப்பி நீங்க உங்களோட ஃப்ரெண்டோட சந்தோஷமாக
இருக்கலாம்.
இருக்கலாம். அப்படி இணைப்பகை உற்றாரும் உய்வர். ரெண்டா இப்ப விளங்கிச்சோ என்னண்டு?
ஓ.
ஓம் டீச்சர்.
அப்ப வேற வகையான எந்த பகை வந்தாலும் நாங்க அந்த பகையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்றால் அந்த பகை இல்லாமல் போகலாம். அந்த பகை மேபி
இல்லாமல் போகலாம்.
இல்லாமல் போகலாம், மனசுல கவலையும் இருக்காது.
இல்லாமல் போகலாம்.
ஆனால் வினைப்பகை வீயாது பின் சென்று அடும் என்றால் என்ன? நாங்கள் முதலே சொல்லி இருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம்? தீயை விட நாங்க செய்யற என்னது அந்த குறளை சொல்லுங்க பாப்போம். ஒரு ஆள் லாவின் சொல்லுங்க பாப்போம்.
லெவன் சொல்லுவேன் டீச்சர்.
தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.
சரி, விளங்கிச்சோ? அதாவது என்ன நாங்க அதுக்கு காரணம் சொன்னாங்க, அந்த நாங்க செய்யற தீவினை நாங்கள் எங்க போனாலும் எங்களுக்கு பின்னால வந்து, நாங்க டொரண்டோவில போயிருந்தாலும் அல்லது எங்களுக்கு ஒரு எத்தனை வயது பின் பின்னுக்கு இப்ப உங்களுக்கு எத்தனை பதினா இதோ பன்னிரெண்டோ பதிமூன்றோ பதினாலோ வயது இருந்தாலும், அப்புறம் உங்களுக்கு ஐம்பது அறுபது எழுபது வயது வந்தாலும் நீங்க இப்ப செய்யற தீய தீய செயல்கள் உங்களோட மனசுல இருந்து உங்களை எங்களை
துன்பம்
துன்பப்படுத்தும். எங்க போயிருந்தாலும் சரி, நீங்க போய் லண்டன்ல போயிருந்தாலும் அந்த அந்த உங்களோட நினைவு இங்க மூளைக்குள்ள இருக்கேன். நான் அந்த அதை செய்த நான் அப்படி செய்த நான் அவருக்கு இப்படி செய்த நான் அப்படியே இருந்து எங்களை நெருப்ப விட எல்லா இடமும் பின்னுக்கு சென்று சென்று எங்களை துன்பப்படுத்தும். அதே போலதான் நாங்க செய்யற தீய வினை இதுக்கும் அதுதான். வீயாது என்றால் என்ன? வீயாது இடைவிடாது. அந்த பகை எப்படி வந்ததோ இதே போலதான். அப்ப எங்களை பின்தொடர்ந்து நாங்க செய்யற தீய வினை என்ன செய்யும்? அது அது நிக்குமோ? இப்ப ஒரு கதைக்கு உங்களுக்கு இன்விடேஷன் தராதால உங்களுக்கு வந்த கோபமும் நீங்க தீவினை ஒரு ஆளுக்கு செய்ததால வந்த கோபமும் சமமாகுமோ? இல்லை.
இல்லை டீச்சர்.
இல்லை.
அப்ப நீங்கள் அவருக்கு தீமை செய்தால் அந்த தீமை நீங்க செய்ய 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 அந்த தீமை செய்யப்பட்டவருக்கு என்ன நடக்கும்? அவருக்கு இன்னும் கோபம் வந்து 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 ஏதோ ஒரு காலத்தில் அது உங்களுக்கு கட்டாயம் இன்னொரு உங்களுக்கு திருப்பி வரத்தான் போகுது. அது தொடரும். சரியோ? இல்லை என்று சொல்லி சொன்னாலும் அறத்தின் வழி கடவுள் அறக்கடவுள் எந்த ஒரு காலத்துல எங்களுக்கு எந்த ஒரு விதத்துல அதுக்கு எங்களுக்கு என்ன இருக்கு? தண்டனை
இருக்கு.
கிடைக்கும்.
இருக்குது.
இருக்கு. அதான் அதைத்தான் சொல்லப்படுது. வீயாதன்னு சொல்லி சொன்னால் விடாது, தொடர்ந்து. வீயாதென்றால் என்ன?
விடாது, தொடர்ந்து.
உம் தொடர்ந்து பின்னுக்கா பின்னா எங்களுக்கு பின்னாலேயே வந்து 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 எங்களோட மனசாலையும் ஒன்று செய்யும். சில உங்களுக்கு மனச்சாட்சி இருந்தால் உங்களை மனசுலையும் துன்பப்படுத்தும். அதோட உங்களோட எதிரி, நீங்கள் யாருக்கு த தீமையை நாங்க செய்தோமோ அவரும் உங்களுக்கு எப்பவும் தீமை செய்யறதுக்கு தான் பார்த்து கொண்டிருப்பார் இல்லையோ?
ஓம்.
ஆம்.
அப்ப அதால எங்களுக்கு ஆபத்து இருக்கு. சரி ரமணன்?
ஓம்.
ஆஹ் ஆனபடியால் அதாலதான் சொல்லப்படுது, ஒரு வினை செய்யக்குள்ள நாங்கள் வலும் கவனமா இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். ஒரு செயல் செய்யக்குள்ள அதை அவரை தாக்குமோ தாக்காதோன்று செய்ய வேணும். சரி, ஏனென்றால் அதை எங்களை தொடர்ந்து
துன்பத்தை தரும்.
துன்ப
உம் எங்களை பின்தொடர்ந்தே வந்து எங்களுக்கு தீமையை தரும்.
தரும்.
பின்னால தொடர்ந்து வந்து
தீமை தரும்.
தீமையை தரும். இதான் விளக்கம். வடிவா கேளுங்கோ, பாடமாக்குறதுக்கு சொல்றோம், கொஞ்சம் நீளம் பரவாயில்லை, வடிவா சொல்றோம் கேளுங்கோ. எனைப்பகை உற்றாரும் உய்வர், வினைப்பகை வீயாது பின் சென்று அடும். சரியோ? கவனமா பிழை இல்லாமல் வடிவா சொல்ல குணம் குறளையும். சரி, இந்த கருத்தை சொல்றேன்னு சொல்லுங்கோ, கேளுங்கோ. ஒருவர் யாருடன் பகையாக இருந்தாலும் அவரது நல்ல குணத்தினால் அதிலிருந்து வெளியேற முடியும். இப்ப நான் சொன்னது போல, கல்யாணம் மட்டும் சொல்லி என்றது போல என்ன?
ம்.
உம் ஆனால் ஒருவர் செய்த தீமையால் உண்டான பகையானது குற்றவாளியை பின்தொடர்ந்து அவரை துன்புறுத்தி கொண்டே இருக்கும்.
ஆம்.
யார் குற்றவாளி? விளங்கிச்சோ குற்றவாளி யாருண்டு?
Um,
தீமை செய்தவர்.
தீமை செய்தவர் குற்றவாளி. எப்படி சொல்றது? தீமை
செய்தவர்.
தீமை செய்.
செய்தவர் குற்றவாளி.
செய்தவர், குற்றம் செய்தவர் குற்றவாளி. என்ன அத கேள்விப்பட்டிருக்கீங்களோ இந்த வேர்டு?
ஓம் டீச்சர்.
ம்.
எத்தனை பேருக்கு தெரியும் குற்றவாளி? ம் அதை எப்படி சொல்லலாம் பிரெஞ்சுல?
ஆ.
குற்றம் ஆ குப்பாபிள்
குப்பா
எப்படி சொல்லலாம்?
குப்பா
Coupable.
ஆஹ் அப்ப அதை எப்படி சொல்ற தமிழ்ல?
குற்றவாளி.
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 குற்றவாளி. அவர் என்ன குற்றம்? குற்றம்னா என்ன தெரியும் உங்களுக்கு? குற்றம் என்றால் என்ன?
கூடாத செயல்.
ஆஹ் கூடாத செயல், தீய செயல்கள் செய்தவரை சொல்றது குற்றவாளி. உம் அப்ப அந்த குற்றவாளியை என்ன செய்யுமாம்? அவர் செய்த பகை, அவர் மற்றவர்களுக்கு செய்த பகை பின்னால தொடர்ந்து அவரை வந்து
துன்புறுத்தும்.
துன்பப்படுத்திக் கொண்டு.
துன்புறுத்தி கொண்டே இருக்கும். ஆனால் மற்ற பகைகள் ஏன்னா எங்களுக்கு இப்ப அவரை இன்விடேஷனுக்கு இன்விடேஷன் எங்களுக்கு தரையில என்றால், ஆனால் அவைகளுக்குள்ள நல்ல குணம் இருக்கு இல்லையோ?
ஓம் டீச்சர்.
அது அது இப்ப மாதிரி தன் ஏதோ ஒரு செரிமனிக்கு எனக்கு சொல்ல இல்லையென்றா அதுக்காக அவ கூடாதது நான் கூடாதுன்னு இருக்குமோ?
இல்ல.
இல்லை.
சரியோ? ஆனா அவர்கள்ட்ட நல்ல குணத்தால பிறகு ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் பண்ணி என்ன சொல்லுவான்? ஆஹ் மாதிரி சொல்லுவா, சாரி டீச்சர் நான் உங்களை சொல்ல மறந்து போனேன், பிஸியா அப்படி இப்படின்னு சொன்னோம்னா, அப்ப எங்களோட நல்ல பண்பாடால நாங்கள் சரி என்று அதை உணர்ந்து இப்ப என்ன செய்வோம்? அந்த கோபங்களை பகைய மறந்துடுவோம். அதைத்தான் இங்க சொல்லப்படுது. திருப்பி பாருங்க, ஒருவர் யாருடன் பகையாக இருந்தாலும் அவற்றை நல்ல குணத்தினால் அதிலிருந்து வெளியேற முடியும். என்ன
ஆம்.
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 நான் இதுதான் உங்களுக்கு வசனமா சொன்னது. இப்ப உங்களுக்கு விளங்குறதுக்காக நான் பேச்சு தமிழ்ல சொல்றேன், சரியோ?
ஓம் டீச்சர்.
ஆனால் ஒருவர் செய்த தீய வினையினால், அதற்கு நிப்பாடுங்க, ஒருவர் செய்த தீய வினையினால் உண்டான பகை இருக்கல்லோ, அது இந்த தீமை செய்தவரை யார் குற்றவாளியை பின்தொடர்ந்து என்ன செய்து கொண்டே இருக்கும்? அவரை துன்புறுத்திக் கொண்டே இருக்கும்.
துன்பப்படுத்திக் கொண்டே இருக்கும்.
சரியோ? சரி, இவ ஞாபகம் இருக்கோ?
ஓம் டீச்சர்.
ஆம்.
அடுத்து சரி, அடுத்தது சொல்றேன்னு கேளுங்கோ. குறள் எட்டு. யாராவது சொல்லு போய் சொல்ல போறீங்களோ? பிழை இல்லாமல்,
நான் ராம்நாத் சொல்றேன் டீச்சர்.
பிழை இல்லாம சொல்லுவீங்களா? அப்போ சொல்லுங்க.
ஓம்.
தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அயுறைந்தற்று.
வியாது
அயுறைந்தற்று.
அடியுறைந்தற்று.
அடியுறைந்தற்று.
ம் ஓகே சாகசம் சொல்லுங்க.
தீயவை செய்தார்க் கெடுதல் நிழல்தன்னை வீயாது அடியுறைந்தற்று.
ம் வீயாது அடியுறைந்தற்றுன்னா என்ன? எங்கட காலடியா நிக்கிறது.
ஓம் டீச்சர்.
ம் என்ன சொல்லப்படுது? இதுதான் குறள். அப்ப குறள் என்ன சொல்லப்படுதுன்னா, தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை. இப்ப தீமை செய்தவற்ற தீ தீமை செய்தவற்ற கெடுதல் எப்படி இருக்குமாம்? ஒருத்தர் தீமை செய்தால் அவர் செய்த அந்த கெடு அந்த அதாவது அவர் செய்த தீமை எப்படி இருக்குமாம்? அவற்றை நிழலில் அவரோடையே போகும். என்ன, படுக்க போனாலும் அவரோடையே படுக்கும் அந்த நிழல் இல்லையோ?
ஆம்.
ஓம் டீச்சர்.
ஆஹ் அப்படியே விடிய உடம்பு அவரோடய அந்த நிழல் போகும்.
ஓம்.
அதே போல அவரை பின்தொடர்ந்தே போகுமாம் அவர் செய்த
தீமை.
தீமை.
தீமைகள். எப்படி போகுமாம்? அதுக்கு என்ன உதாரணம் சொன்னவன்? அவற்ற நிழல் என்ன?
ஓம் டீச்சர்.
ஆஹ் அதையெல்லாம் கிட்டத்தட்ட இந்த மூன்றுமே கிட்டத்தட்ட உண்டு. சரியோ?
ஓம் டீச்சர்.
ஓ அதாவது இப்ப இதுக்கு விடையாயும் இருக்கலாம். எதுக்கு? எப்பகை உற்றாரும் உய்வர், எனைப்பகை உற்றாரும் சொல்லுங்க உய்வர், வினைப்பகை வீயாது பின் சென்று அடும்.
உய்வர்.
அப்ப என்னண்டு அவருக்கு பின்னாலேயே தொடர்ந்து அவரை விடாமல் தீமை செய்யும் என்றால் அப்ப இதுக்குரிய விடையும் இதா இருக்கலாம். எப்படி அவரை பின்தொடரும் அவர் செய்த தீவினை சொல்லுங்க பாப்போம்.
அவருடைய நிழல் அவரை விட்டு பிரியாதது போல. ஆ,
ஆஹ் அப்ப அதுக்குரிய விடையா இருக்கலாம் இங்க என்ன
ஓம் டீச்சர்.
ஆம்.
அப்படின்னு நீங்க ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். எனைப்பகை உற்றாரும் உய்வர், வினைப்பகை வீயாத அவரை பின்தொடர்ந்து செல்லும் என்றால் எப்படி அவரை பின்தொடர்ந்து செல்லும்? அவற்றை
நிழல் அவர்.
தன்மா.
பின்தொடர்ந்து செல்லும். அப்ப அந்த ஏழாவது குறளுக்கு இது
சமம்.
எப்படி என்று சொல்லுது. அப்ப பின்னால எங்களுக்கு வருமென்றால் எப்படி எங்களுக்கு பின்னால நாங்க செய்த வினை வரும்? எங்களோட நிழல் போல வருமென்றது பதில் இல்லையோ?
ஓம் டீச்சர்.
ஓம்.
ஒரு ஒரு குறள்ல இருந்து அடுத்த குறளுக்கு அப்படியே பதில் பதிலா தான் போகுது. அப்ப உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். சரியோ? கொஞ்சம் போக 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 உங்களுக்கு கொஞ்சம் நீங்களா உங்களாலேயே கெஸ் பண்ணக்கூடியதா இருக்கு இல்லையே?
ஓம் டீச்சர்.
அப்ப இதுக்கு பாடமாக்குறதுக்கு சொல்றேன்னு கேளுங்கோ. இது உங்களுக்கு சுகம் இதுக்கும் குறளையும் சொல்லி போட்டு சொல்றேன். தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடியுறைந்தற்று. உம் கேளுங்கோ, அதின் பொருள், தீமை செய்கின்றவன் தீமையே அடைவான் என்பது ஒருவனது நிழல் அவனை விட்டு நீங்காது அவனது காலடிகளிலேயே வந்து தங்குவது போன்றது. சரியோ? இப்ப நாங்க என்ன சொல்றோம், இதான் பாடமாக போறீங்க. இதன் கருத்து என்ன மாதிரி சொல்றேன்னா, நாங்கள் ஒருவர் தீமை செய்தால் அவருக்கு தீமைதான் வரும் என்று நாங்க எப்படி சொல்லலாம் என்றால், நீங்க அதுக்கு உதாரணம் சொல்லலாம். கேட்பினும் என்ன அதுங்களை தொடர்ந்து வரும் என்று சொல்லி சொன்னால் அதுக்கு தான் என்ன சொல்லப்படுது, ஒருவருடைய நிழல் எங்களை விட்டு நீங்காமல் எங்களுடைய காலடியிலேயே வந்து தங்குவது போலத்தான் நாங்க செய்கிற தீமை செயல்களும் எங்களுடைய தங்கி நிற்கும். நீங்களா சொல்ல இல்லை வேணா இப்ப?
ஆம்.
சரி, இவ்வளவுதான் ரெண்டு. வணக்கம்.
வணக்கம் டீச்சர்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
எப்போ.